திருவெம்பாவை பதினைந்தாவது பாடல். திருச்சிற்றம்பலம். ஓரொருகால் எம் பெருமான் என்றென்றேனம் பெருமான் சீரொருகால் வாய் ஓவாள் சித்தம் கலி கூற நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன் முளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலொரு எம்பாவாய். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ சு இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். திருவெம்பாவையின் பதினைந்தாவது பாடல், இருபது பாடல்களுடைய திருவெம்பாவையின் பதினைந்தாவது பாடல். ஆன்மீக உணர்வும் பக்தியும் பெருமையும் அதன் உச்சி முடிக்கு செல்லுகின்ற பகுதியிலே முக்கால் பங்கு வந்திருக்கிறோம் என்று திருவெம்பாவையில் காணலாம். இங்கே சிவபெருமான் மேல் கொண்டிருக்கின்ற பக்தி, அந்த பேரன்பு, அந்த நட்பு, அந்த காதல் பல்வேறு விதமான மன உணர்வுகளை எழுப்புவதை அந்த ஒரு பக்தி பரவசத்திலே இருக்கிற ஒரு பெண்மணி சொல்லுவதாக ஒரு பகம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீர் ஒரு கால் வாயோவாள். அவனுடைய பெயரை மீண்டும் மீண்டும் சிவனே சிவனே என்று முழங்குவாள். சித்தம் கழிகூற, இதனாலே அவன் பெயரை நினைத்த அளவிலே மனம் பக்தியின் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு செல்கிறது. சித்தம் களிகூற, களியாட்டம் போடுகின்ற அளவிற்கு மனம் மகிழ்வு கொண்டோட. நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்பாள். அந்த இறையுணர்வு பெருகுவதாலே கண்ணிலே இருந்து கண் பனித்து கண்ணீர் வருகிறது. பாரொரு கால் வந்தணையாள் விண்ணோரைத்தான் பணியாள். அவள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே நடனமாடுகின்ற, அல்லாடுகின்ற, ஆட்டமாடுகின்ற ஓர் உயிரைப் போல ஆகின்றாள். நிலத்திலே இருக்கின்ற தன்னுடைய உணர்வை சற்று மறப்பாள். வானோரை முறை வழி இவ்வாறு இவ்வாறெல்லாம் பூசனை செய்ய வேண்டும் என்றெல்லாம் என்கின்ற உணர்வையும் மறப்பாள். இறைவன் மேற்கொண்ட காதலாகிலே அவர் மிகவும் பித்தாகிறாள். பேரறையர் கிங்கனே பித்தொருவர் ஆமாறும்.
பேரரசன். சிவபெருமான் அரசர்களுக்கெல்லாம் அரசன், எனவே பேரரசன். அரையன் என்றும் அரசனை சொல்லுவது உண்டு. பேரறையர்க்கு இங்கனே பித்து ஒருவர் ஆமாறும். இப்படி போய் பேரரசர் மேலே பித்து பிடித்த ஒருவரை ஆக்கும் வண்ணம் ஆர் ஒரு கால் இவ்வண்ணம் ஆட்டுவிக்கும் வித்தகர்தான். இந்த அளவிற்கு சிவபெருமான் மேல் காதல் கொள்ளுமாறு கவர்ந்து இழுக்கக்கூடிய வல்லவர் யார்? அந்த சிவபெருமான் எவ்வளவு வித்தகராக இருந்தால் முழுக்க இவ்வாறு ஆட்கொள்ளுவார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்கின்ற அருமையான பாடல் இருக்கிறது. அதிலே இறைவன் மேல் காதல் கொள்ளும் பொழுது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார், பாடல்களை சொல்லுவார், அவன் பெயரை சொல்லுவார். ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது, சரியான வழியில் மார்க்க சகாயி, அந்த மார்க்க பந்து, அந்த வழித்துணை வானவன், வழித்துணை உறவன், வழித்துணை நண்பன் நம்மை அழைத்து செல்லுகின்றான். மிக அருமையான கருத்து இது. இந்த முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் என்கின்ற திருவாரூர் தேவாரத்தோடும் மிகவும் ஒப்பிட்டு காண வேண்டிய ஒரு பாடல். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னும் அவனுடைய ஆரூர் கேட்டாள். அவனுடைய பெயரை கேட்டாள், காதாலும் கேட்டாள், பிறர் சொல்ல கேட்டாள், தான் சொல்ல சொல்ல மனம் மகிழ்ந்தாள். மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள். எந்த உருவத்தில், எந்த நிறத்தில், எந்த வடிவத்தில், எந்த சாயலில் அவன் இருக்கிறான் என்று கேட்டு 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 உள்ளம் களிகொண்டாள். பின்னும் அவனுடைய ஆரூர் கேட்டாள். அவன் ஊரை சொன்ன அளவிலே மிக மிக மகிழ்ந்து கொண்டாள். தான் தன்னுடைய ஊர் என்று அதை அணைந்து கொள்ளுகிறாள். பின்னும் அவனுடைய அரூர் கேட்டாள். பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். அப்பிச்சி என்பது பித்து, பிச்சி பைத்தியக்காரி போல பித்தம் கொண்டாள். அவன் மேலேயே ஒரே களி கூர்ந்தாள். அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அத்தன் என்றால் அப்பா. அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள். தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. இது திருநாவுக்கரசரின் திரு ஆரூர் தேவாரம். சிவகாமி சபதம் என்கின்ற மிக பெரும் புதினத்தின் அடிநாதமாக இந்த பாடலை எழுதியிருப்பார் கல்கி. இவ்வாறு சிவபெருமான் மேல் மிகுந்த மகிழ்ச்சியோடும் பித்தாகி வணங்க வேண்டும். அவர் இவ்வாறு ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான். இப்படிப்பட்ட வித்தகம் உடையவர் ஆர் ஒருவர், ஒருவர் ஒப்பற்றவர் அவரேதான். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே என்பது போல இவ்வாறு பக்தனை வழிநெறிப்படுத்தி மார்க்க சகாயியாக மார்க்க பந்துவாக வழிநடத்தி செல்லுபவனும் அவனேதான். அவன்தான் ஆட்கொள்ளும் வித்தகன். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே என்று அவன் ஆட்டத்திலே உயிர்கள் அவனை பக்குவம் அடைந்த மலபரிபாகம் பெற்று அவன் சைவ நெறியின் உச்சம் பெறுகிறவர்கள் அவன் தேடிய அவன் சொல்லுகின்ற வழியிலே செல்லுகின்றன என்பதனையும் பார்க்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக திருக்குறுந்தொகையிலே இதே உணர்வை சொல்லியிருக்கிறார். கண் பனிக்கும் கைகூப்பும் கண் மூன்றுடை நண்பன் என்னும் என்று கண் பனிக்கும், கண்ணிலே கண்ணீர் வரும், அதே நேரத்திலே கைகூப்பும், கைகூப்பி வணங்குவதால் மெய்யா மெய்யால் செய்கின்ற ஒரு உபசாரம் என்று கண் மூன்றுடை நண்பனுக்கே நான் கொடுப்பேன் என்னும், உனக்குத்தான் என்னுடைய பக்தி, வேறு யாருக்கும் அல்ல. முக்கண்ணனே கண்மூன்றுடை நண்பன், நண்பன், காதலன், இறைவன், தலைவன் என்பன எல்லாம் முற்ற முழுக்க ஆட்கொள்ளுகிற ஒருவனையே ஒரு பெண்மணி ஒரு காதலி குறிப்பதான சொற்கள். வன்பொலித்தேன் வலஞ்சுழி மேவிய திருவலஞ்சுழி என்கின்ற அருமையான இடத்திலே இருக்கிற தேன்பொலி சோலையிலே இருக்கின்ற பண்பனி பொம் பெம்மானை பனிமலையாகிய பொன்மயமான அந்த சிவபெருமானை இவ்வாறெல்லாம் செய்த இயல்பும் பரிசும் இதுதான் என்று திருக்குறுந்தொகையிலே திருவலஞ்சுழியிலே நம்முடைய மாணிக்க வாசகரை பாடுகின்றார். எனவே சிவபெருமானோடு இரண்டர கலக்கின்ற பித்தின் இனிமைகளை இங்கெல்லாம் நாம் பார்த்து மகிழ்ந்தோம். வாருருவ புன்முலையீர் பக்குவம் அடைந்திருக்கிற உயிர்களே வாயார நாம் பாடி, இந்த வாயின் பயன் அவனை பாடுவதுதானே. எனவே நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யானலத்து உள்ளதும் அன்று என்று திருவள்ளுவர் சொல்வது போல இந்த நாவின் நலம் எல்லா நலங்களிலும் சிறப்பு. அந்த நாவின் நலம் அவனை பாடுவதாலே தான். எனவே அப்ப அவனை பாடுகிறவர்கள் நாவுக்கரசர்கள் ஆகிறார்கள். இது மாணிக்க வாசகர் இங்கே மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார். ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்து அடையலோர் எம்பாவாய். அழகான பூக்கள் நிறைந்த பொய்கை இது, எல்லா நீரிலும் சிறந்த நீர் இது. இங்கேதான் சிறந்த அருள் மலர்கள் பூத்திருக்கின்றன. இந்த அருட்கடலிலே நீராடி அந்த நம்மை ஆட்டுவிக்கும் வித்தகன் இருக்கின்றானே, அந்த பேரறையர்க்கு நாம் பித்தாகி வாழ்க்கையின் மேன்மைகளை அடைவோமாக. வணக்கம்.